இலங்கையில் தாய் தெய்வ வழிபாட்டின் மிகு தொன்மைக்குச் சான்றாக நயினாதீவு ஸ்ரீ நாகபூஷணி அம்மன் ஆலயம் விளங்குகின்றது. இவ்வாலயம் நயினாதீவு முதலாம் வட்டாரத்தில் பரப்பவன் சல்லி என்னும் காணிப் பகுதியில் கிழக்கு நோக்கிய வாயிலையுடையதாக அமைந்துள்ளது.
அலைகடல் தாண்டி வாருங்கள், அன்னையின் புகழை பாடுங்கள். அலைகடல் தாண்டி வாருங்கள், அன்னையின் புகழை பாடுங்கள். மலைமகள் உமையாள் பரமருள் வாழிந்த மங்களனையினை வரவேற்கும்.
ஆகம மரபுக்குட்பட்ட முறையில் அமைந்து விளங்கும் இவ்வாலயம் கருவறைக்குள் நிமிர்ந்து காணப்படும் கருநாக சிலை வடிவமும் அதன் கீழ் உள்ள அழகிய பீடத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும் அருவரு வடிவமான அம்பாளின் திருவுருவம் சுயம்புருவங்களாகவே உள்ளன.
காத்திடும் அன்னை நாகம்மை நிலை பெரு சக்தி உமையவளே நித்தம் எமக்கருள் நல்கிடுவாள்.
அம்பாளின் காற்சிலம்பு விழுந்த புவனேஸ்வரி பீடமாக இவ்வாலயம் கருதப்படுவதுடன் நாகபாம்பு பூ கொண்டு வந்து பூஜித்து வழிபாட்டு சிறப்பு மிக்க தலமாக இது விளங்குகின்றது. இவ்வாலயம் அந்நியர் ஆட்சிக் காலத்தில் அழைக்கப்பட்டிருக்க வேண்டும். அதன் பின்னர் இவ்வாலயம் இராமலிங்கம் இராமச்சந்திரர் என்பவரால் 1788 இல் கல்லுக்கட்டிடமாக கட்டப்பட்டதுடன் 1935ஆம் ஆண்டு கிழக்கு வாயில் இராஜகோபுரம் கட்டப்பட்டது.
அலைகடல் தாண்டி வாருங்கள், அன்னையின் புகழை பாடுங்கள்.
இவ்வாலயத்தின் விமானம் 1951ஆம் ஆண்டு அழகாக அமைக்கப்பட்டுள்ளது. வெளியில் நுழைவாயில் கிழக்கு நோக்கிய வாயிலையுடைய 108 அடி உயரமான நவதள நவகலச இராச கோபுரத்திற்கு 2012ஆம் ஆண்டில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றுள்ளது. இவ்வாலய மகோற்சவம் ஆனிப்பூரணியை தீர்த்தோற்சவமாக கொண்டு நடைபெறுவது வழக்கமாகும். ஆரம்பத்தில் 10 நாட்களே மகோற்சவம் நடைபெற்றது. 1960ஆம் ஆண்டிலிருந்து 15 நாட்கள் மகோற்சவம் நடைபெறுகின்றது. இவ்வாலய வழிபாட்டு மரபுகளில் பூரணை தோறும் இடம்பெறும் ஸ்ரீசக்கர பூஜையும் திருமணம் மற்றும் குழந்தை பேறு என்பவற்றிற்காக செய்யப்படும் நாகசாந்தியும் நாக பிரதிஷ்டையும் முக்கியமானவையாக விளங்குகின்றன.
ஆதியில் நாகம் அம்பிகைக்கு அனலையில் இருந்து பூச்சோரை பாதியில் கருடன் எதிர்படவே பாம்பொரு கல்லில் படர்ந்ததுவே.
இவ்வாலயத்தில் நித்திய அன்னதானம் ஏப்ரல் 1, 1998 முதல் நடைபெறுகின்றது. வன்னியும் வேம்பும் இவ்வாலயத்தின் தல விருட்சங்களாக விளங்குகின்றது. 1986ஆம் ஆண்டு முதல் 12 பேர் கொண்ட அறங்காவலர் சபையினர் இவ்வாலயத்தை பரிபாலனம் செய்து வருகின்றனர்.
கருடன் பாம்பு கல்லிரண்டும் உன் கதை சொல்லிடுமே. உருவம் வளரும் நாகமதோ உந்தன் அருளை உரைத்திடுமே. அலைபொலி நயினை திருப்பதியை காத்திடும் அன்னை நாகம்மை நிலை பெரு சக்தி உமையவளே நித்தம் எமக்கருள் நல்கிடுவாள். அலைக்கடல் தாண்டி வாருங்கள், அன்னையின் புகழை பாடுங்கள்.